பன்னிரு திருமுறைகள் இருந்தாலும் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் இருபது பாடல்களை தான் மார்கழி மாதத்தில் பாடுகிறோம். சிவ பெருமானின் அருளையும் முக்தியாக பெரும் பேற்றையும் அடைவதற்கான வழிகளை மாணிக்கவாசகர் திருவெம்பாவை பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பாடலை அனைத்து நாட்களிலும் பாடி சிவ பெருமானின் அருளை பெற வேண்டலாம் என்றாலும், பக்தி செய்வதற்கான மாதமாக சிறப்பித்து கூறப்படும் மார்கழி மாதத்தில் இந்த பாடல்களை பாடி சிவ பெருமானை வேண்டிக் கொள்வது இன்னும் அதிகமான பலனை தரும். மாணிக்கவாசகர் மார்கழி மாதத்தில் பாட வேண்டிய திருவெம்பாவையின் தன்னுடைய முதல் பத்து பாடல்களில் சிவனை வணங்க வருமாறு தோழியை எழுப்புவதாக பாடி இருந்தார். ஆனால் பதினொன்றாவது பாடலில் தங்களை ஆட்கொண்டு அருளும் படி சிவனிடம் வேண்டினார். தொடர்ந்து வரும் பன்னிரண்டாம் பாடலில் சிவ பெருமான் புரியும் ஐந்தொழில்கள் பற்றி கூறுகிறார். அதோடு பிறவிப் பிணி பற்றியும் குறிப்பிடுகிறார். திருவெம்பாவை பாடல் பன்னிரண்டு. ஆர்த்த பிறவித்துயர் கெட நாம் ஆர்த்தாடும். தீர்த்தன் நல் தில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும். கூத்தன் இவ் வானும் குவலயமும் எல்லோமும். காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி. வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார் கலைகள். ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல்மேல் வண்டார்ப்ப. பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம். எத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். பொருள். பிறவிப் பிணியில் துன்பப்படுகின்ற நம்மை காப்பதற்காகவே கையில் நெருப்பை வைத்துக் கொண்டு தில்லை சிதம்பரத்தில் ஓயாமல் ஓடிக் கொண்டிருக்கிறார் சிவ பெருமான். அவர் நிற்காமல் கூத்தாடிக் கொண்டிருந்தாலும் எல்லா உயிர்களையும் படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் என்பது உள்ளிட்ட ஐந்து விதமான தொழில்களையும் செய்து கொண்டிருக்கிறார். அத்தகைய இறைவனை நாம் அணிந்திருக்க கூடிய கை வளையல்கள் உள்ளிட்ட ஆபரணங்கள் அசைந்து ஓசை எழுப்பும் வகையில் வாயார பாடி புகழ வேண்டும். பூக்கள் பூத்து குலுங்கும் குளத்தில் குதித்து நீராடி சிவ பெருமானின் பொற்பாதங்களை பணிந்து தொழுவதற்காக எல்லோரும் வாருங்கள் அவருடைய திருநாமத்தை சொல்லி நீராட செல்லலாம். விளக்கம். இந்த பிறவி என்பது பெரும் துன்பம். நாம் நினைப்பது போல் இன்பம் கிடையாது. மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகிறோம். இந்த துன்பத்தில் இருந்து நம்மை விடுவிக்க வேண்டுமானால் நம்மை பக்திக்குள் நனைத்து இறைவன் கையில் வைத்து கூத்தாடிக் கொண்டிருக்கும் தீயில் நம்மை எரித்து சாம்பலாக்கிட வேண்டும். இறைவன் அளிக்க கூடிய முக்தி என்பது மட்டுமே இந்த பிறவி துன்பத்தில் இருந்து நம்மை விடுவிக்கும். அதனால் அனைவரும் இறைவனின் அருளை பெற வேண்டும். படைத்தல் காத்தல் உள்ளிட்ட அனைத்திற்கும் காரணமானவர் சிவ பெருமான் மட்டுமே என கூறுகிறார் மாணிக்கவாசகர்.
இந்த பாடலில் சிவ பெருமானின் தொழில்கள் அவரது பெருமைகளை எடுத்துக் கூறும் மாணிக்கவாசகர். கலைஞர்கள் எப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய தன்மை என்பது பற்றியும் போற்றி குறிப்பிட்டுள்ளார். ஒருவர் சிறிது நேரம் ஆடி விட்டு பேச வேண்டுமானால் மூச்சு வாங்கும். சிறிது ஓய்வு எடுத்தால் மட்டுமே பேச முடியும். ஆனால் சிவ பெருமானோ நிற்காமல் ஆனந்த கூத்தாடிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய நடனத்தால் உலகையே இயக்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஆற்றல் எப்படிப்பட்டது என வியக்கிறார். நன்றி.